வணக்கம். வழிபாட்டு தலங்கள்னா அது வெறும் பிரார்த்தனை பண்றதுக்கு மட்டும்தானா? இல்ல அதுக்கு மேல ஒரு சமூகத்தையே மாத்தி அமைக்கக்கூடிய ஒரு மையமா அதை மாத்த முடியுமா? இன்னைக்கு நாம இறை இல்லங்களோட நோக்கத்தையே மறுபரிசீலனை செஞ்சு அது எப்படி எதிர்காலத்துக்கான டைனமிக் சமூக மையமா மாத்தலாங்கிற ஒரு ஆழமான பார்வைய பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம்.
சரி, இந்த மாற்றத்தை பத்தி யோசிக்கிறதுக்கு முன்னாடி நாம் ஒரு அடிப்படை கேள்வியிலிருந்து ஆரம்பிக்கணும். ஒரு மசூதியோட உண்மையான நோக்கம் என்ன? அது வெறும் தொழுகை பண்றதுக்கான ஒரு இடம் மட்டும்தானா?
இந்த ஒரு புது பார்வைய பத்தி பேசுறதுக்கு முன்னாடியும் இப்போ இருக்கிற நிஜமான நிலைமைய புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? இந்த மாற்றத்துக்கான தேவை நிஜமாவே இங்கிருந்து வருது. வாங்க, முதல்ல சமூகம் இன்னைக்கு சந்திக்கிற சில முக்கியமான சவால்களையும் தேவைகளையும் பார்க்கலாம். இந்த மாற்றத்துக்கான தேவைக்கும் முக்கியமான காரணம் என்னன்னா, இந்திய முஸ்லிம் சமூகம் கல்வி, வேலைவாய்ப்பு மாதிரியான விஷயங்கள்ல சில பெரிய தடைகளை சந்திச்சிட்டு இருக்கு. இது தனிப்பட்ட ஆட்களை மட்டும் பாதிக்கல, முழு சமூகத்தோட வளர்ச்சியுமே இது பாதிக்குது. இந்த சவால் எவ்ளோ பெருசுன்னு பாருங்க. ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, முஸ்லிம்கள்ல கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு சதவீதம் பேர், அதாவது மூணுல ஒருத்தர் எழுத்தறிவுல பின்தங்கியிருக்காங்க. இது வெறும் ஒரு நம்பர் கிடையாதுங்க, இது ஒரு சமுதாயத்தோட எதிர்காலத்துக்கே அடிக்கிற ஒரு அபாயமணி மாதிரி.
ம் சரி, இந்த நிலைமை எப்போதுமே இப்படித்தான் இருந்துச்சா? இல்ல நாம எதையோ மிஸ் பண்ணிட்டோமா? இத புரிஞ்சுக்க வாங்க கொஞ்சம் டைம் டிராவல் பண்ணி மசூதிகளோட வரலாற்று பங்க பார்த்துட்டு வரலாம்.
வரலாற்றை புரட்டி பார்த்தா நமக்கு வேற ஒரு கதை தெரிய வருது. அப்பெல்லாம் மசூதிங்கிறது வெறும் தொழுகைக்கான இடம் மட்டும் இல்ல, அது ஒரு சமூகத்தோட மைய நரம்பு மாதிரி. அங்கதான் கல்வி கத்து கொடுத்தாங்க, சமூக பிரச்சனைகளை பத்தி விவாதிச்சாங்க, ஏன் நீதி கூட அங்கதான் வழங்கப்பட்டுச்சு. ஆனா காலப்போக்குல இந்த முக்கியமான பங்கு கொஞ்சம் கொஞ்சமா சுருங்கிடுச்சு.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, மசூதிங்கிறது ஒரு காலத்துல கத்துக்கிற இடம், வழிகாட்டுற சென்டர், சமூகத்துக்கு ஆதரவா இருந்த ஒரு இடம். இப்ப நாம பார்க்க போற இந்த புது பார்வை இருக்கு இல்லையா, இது ஒன்னும் புதுசா எதையும் கண்டுபிடிக்கல. உண்மையில நாம தொலைச்ச அந்த பாரம்பரியத்தை மீட்டெடுக்கிற ஒரு முயற்சி தான் இது.
சரி, பிரச்சனைய பார்த்தாச்சு, வரலாறையும் புரிஞ்சுகிட்டாச்சு. இப்ப என்ன தீர்வு? எப்படி மசூதியோட நோக்கத்தை இன்னும் பெருசாக்கி இந்த காலத்து தேவைகளுக்கு ஏத்த மாதிரி மாத்துறது?
இந்த மாற்றத்தோட மையப் புள்ளியே இதுதான். இறை இல்லத்தோட நோக்கத்தை நாம விரிவுபடுத்தணும். இது வெறும் ஒரு கோரிக்கை மட்டும் கிடையாது, இது ஒரு புரட்சிகரமான சிந்தனைக்கு விடுக்கும் அழைப்புன்னே சொல்லலாம்.
சரி, ஐடியாவா சொல்றது ஈஸி. ஆனா இதை எப்படி நடைமுறைப்படுத்துறது? அதுக்கு தான் இங்க சில ஸ்டெப்ஸ் இருக்கு. முதல்ல இளைஞர்களுக்கு வேலை கிடைக்க ஸ்கில் டெவலப்மெண்ட் சென்டர்ஸ். அடுத்து குடும்பங்கள் நல்லா இருக்கிறதுக்கு மேரேஜ் கவுன்சிலிங். அப்புறம் ரொம்ப முக்கியமா ஜகாத்னு சொல்லப்படுற தர்மத்தை சரியா வசூலிச்சு யாருக்கு உண்மையிலேயே தேவையோ அவங்களுக்கு திட்டமிட்டு கொடுக்கறது. இதனால சமூகத்துல இருக்கிற பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை குறைக்க முடியும்.
இப்ப நீங்க பாக்குறது தான் அந்த எதிர்கால கனவு. ஒரு பக்கம் நம்ம பாரம்பரியம், இன்னொரு பக்கம் மாடர்ன் டெக்னாலஜி. யோசிச்சு பாருங்க, இங்க கல்வி கிடைக்கும், பிசினஸ் ஆரம்பிக்கிறவங்களுக்கு கைடன்ஸ் கிடைக்கும், ஒரு சமுதாயத்தோட எல்லா தேவைகளும் ஒரே இடத்துல பூர்த்தியாகும். அப்போ இது வெறும் வழிபாட்டு தலம் மட்டுமா இருக்கும்? இல்ல, இது ஒரு முழுமையான சமூக மேம்பாட்டு மையமா மாறிடும்.
ஆனா இவ்ளோ பெரிய மாற்றத்தை எப்படி சாத்தியமாக்குறது? இங்கேதான் லேட்ரல் என்ட்ரி, அதாவது பக்கவாட்டு நுழைவுங்கிற ஒரு கான்செப்ட் வருது. இப்போ ஒரு கம்பெனியில வெளியேந்து திறமையான ஆட்களை கொண்டு வந்து புது ரத்தம் பாய்ச்சுற மாதிரி நம்ம சமூகத்தில் இருக்கிற அறிஞர்கள், நிபுணர்கள், புதுசா யோசிக்கிறவங்களெல்லாம் இந்த பாரம்பரிய அமைப்புகளுக்குள்ள கொண்டு வரணும். அப்போதான் இங்க இருக்கிற தேக்க நிலை உடைஞ்சு ஒரு புது புத்துணர்ச்சி கிடைக்கும். இது ஏதோ இன்னைக்கு ஆரம்பிச்சு நாளைக்கு முடிக்கிற பிளான் கிடையாது. இது ஒரு தலைமுறையோட கனவு. வாங்க, இந்த கனவோட உச்சக்கட்ட இலக்கான விஷன் டுவெண்ட்டி ஃபார்ட்டி செவனை பத்தி இப்ப பார்க்கலாம்.
அதோட அல்டிமேட் கோல் என்ன தெரியுமா? இந்த ஒரு வரியில எல்லாம் அடங்கியிருக்கு. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ள இந்தியாவோட இறை இல்லங்கள் எல்லாமே சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸா இருக்கணும்.
இதோட தாக்கம் வெறும் அந்த சமூகத்தோட மட்டும் நின்னுடாது. யோசிச்சு பாருங்க, ஒரு சமூகம் படிப்புலயும் பொருளாதாரத்திலயும் தன்னிறைவு அடையும் போது அது ஆட்டோமேட்டிக்கா நாட்டோட வளர்ச்சிக்கும் பங்களிக்கும் இல்லையா? இது வெறும் லோக்கல் டெவலப்மெண்ட் இல்ல, இது நேஷனல் டெவலப்மெண்ட்டுக்கு வழிவகுக்கிற ஒரு பெரிய விஷன்.
இன்னைக்கு நாம பார்த்தது ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கான ஒரு பார்வை. ஆனா இந்த கேள்வி எல்லாருக்குமே பொதுவானது. நம்மளோட பாரம்பரியமான அமைப்புகள்ல ஒளிஞ்சிட்டு இருக்கிற சக்திய நாம சரியா கண்டுபிடிச்சு இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி அதை மாத்தி அமைச்சோம்னா ஒரு சிறப்பான எதிர்காலத்தை நம்மால உருவாக்க முடியாதா என்ன? யோசிச்சு பாருங்க.